கூட்டுறவு வங்கி ஊழியர் சம்மேளனம் சார்பில் தர்ணா. சென்னை எழும்பூர் ராஜரத்தினம் ஸ்டேடியம் அருகில் கூட்டுறவு வங்கி ஊழியர் சம்மேளனம் சார்பில் தர்ணா கூட்டுறவு வங்கி ஊழியர் சம்மேளனத்தின் தலைவர் தமிழரசு தலைமையில் நடைபெற்றது. நடைபெற்ற இந்த தர்ணாவில் பொதுச் செயலாளர் சர்வேசன், உதவி தலைவர் ராஜகேசி, இந்தியன் வங்கி ஊழியர் சம்மேளனம் மாநில தலைவர் சுனில்குமார், துணைத் தலைவர் கிருஷ்ணன் மற்றும் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் கலந்து கொண்டு தங்கள் கோரிக்கை நிறைவேற்ற வேண்டி முழக்கங்கள் எழுப்பினர். ஆர்ப்பாட்டத்திற்கு இடையில் கூட்டுறவு வங்கி ஊழியர் சம்மேளனத்தின் தலைவர் தமிழரசு செய்தியாளரை சந்தித்தார். அப்போது அவர் செய்தியாளரிடம் கூறியதாவது, நகர கூட்டுறவு வங்கியிலே பணிபுரியக்கூடிய ஊழியர்களின் கோரிக்கைக்காக சம்மேளனம் இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு ஏற்பாடு செய்திருக்கிறது. கூட்டுறவு வங்கியில் பல்வேறு வங்கிகள் இருந்தாலும் ஒரு பகுதி ஊழியர்கள் நகர கூட்டுறவு வங்கி ஊழியர்கள், அவர்களுக்காக மட்டுமே இந்த ஆர்ப்பாட்டம். நகர கூட்டுறவு வங்கிகளை மண்டல அளவில் ஒருங்கிணைத்து பலப்படுத்த வேண்டும் என்பது முக்கியமான கோரிக்கை. அதேபோல் ஊழியர்களுக்கான ஊதிய உயர்வு ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டிலிருந்து வழங்கப்பட வேண்டும். அதற்கான பதிவாளர் சுற்றறிக்கை கடந்த ஜூலை மாதம் வெளியிட்ட பிறகும் இன்றளவும் அமல்படுத்த முடியாமல் இருக்கிறது என்று தெரிவித்தார்.
பிஎஃப்ஐ சிந்தாபாத்,
பிஎஃப்ஐ ஜிந்தாபாத்,
சிந்தாபாத், சிந்தாபாத்,
ஜிந்தாபாத், ஜிந்தாபாத்.
சிபிஇஎம் சிந்தாபாத்,
சிபிஇஎம் ஜிந்தாபாத்.
தமிழக அரசே பதிவாளரே,
தமிழக அரசே பதிவாளரே,
தமிழக அரசே பதிவாளரே,
தமிழக அரசே பதிவாளரே,
கூட்டுறவு வங்கி ஊழியர்களின்
கூட்டுறவு வங்கி ஊழியர்களின்,
நகர வங்கி ஊழியர்களின்
நகர வங்கி ஊழியர்களின்
கோரிக்கைகளை நிறைவேற்று,
கோரிக்கைகளை நிறைவேற்று,
கோரிக்கைகளை நிறைவேற்று,
கோரிக்கைகளை நிறைவேற்று.
ஏழை எளிய மக்களுக்கு
ஏழை எளிய மக்களுக்கு
சேவை செய்திடும் நகர வங்கிகளை
சேவை செய்திடும் நகர வங்கிகளை
ஒன்றிணைத்து பலப்படுத்துக,
ஒன்றிணைத்து பலப்படுத்தி
இணைத்திடுக, இணைத்திடுக,
இணைத்திடுக, இணைத்திடுக.
தமிழ்நாடு வங்கி உருவாக்கிடுக,
தமிழ்நாடு வங்கியை உருவாக்கிடுக.
பதிவாளரே, பதிவாளரே,
பதிவாளரே, பதிவாளரே,
கூட்டுறவு சங்க பதிவாளரே,
கூட்டுறவு சங்க பதிவாளரே,
நகர வங்கி ஊழியர்களின்
நகர வங்கி ஊழியர்களின்
ஊதிய உயர்வு ஆணையில்
ஊதிய உயர்வு ஆணையில்
குறைகளை தவறுகளை
குறைகளை தவறுகளை
களைந்திடுக, களைந்திடுக,
கலைந்திடுக, கலைந்திடுக. தரம் பிரிக்காது.
பதினாறு சத ஊதிய உயர்வை
பதினாறு சத ஊதிய உயர்வை
அனைத்து வங்கி ஊழியர்களுக்கும்
அனைத்து வங்கி ஊழியர்களுக்கும்
வழங்கிடுக, வழங்கிடுக,
வழங்கிடுக, வழங்கிடுக.
கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளரே,
கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளரே,
ஏற்கனவே பெற்று வரும்
ஏற்கனவே பெற்று வரும்
உரிமைகளும் சலுகைகளும் தொடரும் என்ற வாசகத்தை
உரிமைகளும் சலுகைகளும் தொடரும் என்ற வாசகத்தை
ஒப்பந்தத்தில் சேர்த்திடுக,
ஒப்பந்தத்தில் சேர்த்திடுக,
ஒப்பந்தத்தில் சேர்த்திடுக,
ஒப்பந்தத்தில் சேர்த்திடுக.
நட்டமடைந்த வங்கிகளுக்கும்
நட்டமடைந்த வங்கிகளுக்கும்
ஊதிய உயர்வு வழங்கிடுக,
ஊதிய உயர்வு வழங்கிடுக.
தமிழக அரசே பதிவாளரே,
தமிழக அரசே பதிவாளரே,
உயர்த்தி வழங்கு, உயர்த்தி வழங்கு,
உயர்த்தி வழங்கு, உயர்த்தி வழங்கு,
மருத்துவ படியை உயர்த்தி வழங்கு.
மருத்துவ பணியை.
என்னுடைய பெயர் தி தமிழரசு, தலைவர் கூட்டுறவு வங்கி ஊழியர் சம்மேளனம், பிஎஃப்ஐ அமைப்போடு இணைந்த அமைப்பு. இன்றைய தினம் நகர கூட்டுறவு வங்கியிலே பணிபுரியக்கூடிய ஊழியர்களின் கோரிக்கைகளுக்காக எமது சம்மேளனம் இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு ஏற்பாடு செய்திருக்கிறது. கூட்டுறவு வங்கியில் பல்வேறு வங்கிகள் இருந்தாலும் ஒரு பகுதி ஊழியர்கள் நகர கூட்டுறவு வங்கி ஊழியர்கள், அவர்களுக்காக மட்டும்தான் இந்த ஆர்ப்பாட்டம். அதாவது இந்த நகர கூட்டுறவு வங்கிகளை மண்டல அளவில் ஒருங்கிணைத்து பலப்படுத்த வேண்டும் என்பது முக்கியமான கோரிக்கை. அதே போல இந்த ஊழியர்களுக்கான ஊதிய உயர்வு ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து வழங்கப்பட வேண்டும். அதற்கான பதிவாளர் சுற்றறிக்கை ஜூலை கடந்த ஜூலை மாதம் வெளியிட்ட பிறகு இன்றளவும் அது அமல்படுத்த முடியாமல் இருக்கிறது. காரணம், அது வந்து ஏற்கனவே இப்போ ஏற்கனவே கோஷத்தில் போட்ட மாதிரி ஏராளமான குளறுபடிகள் இருக்கு. அதையெல்லாம் களைய வேண்டும் என்று அமைச்சரோடு, கூட்டுறவுத்துறை செயலாளரோடு, பதிவாளரோடு தொடர்ந்து கடிதம் கொடுத்து பேசிக்கிட்டே இருக்கிறோம். ஆனால் இதுவரையில் எதுவும் நடக்கலை. அதனால்தான் வீதியில் வந்து போராட வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றோம். அதே போல கூற்று நகர வங்கி ஊழியர்களுக்கு பென்ஷன் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி ஊழியர்களுக்கு வழங்குவது போல ஒரு ஆரம்பத்தில் அதே ஐயாயிரத்தி ஐநூறு வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கின்றோம். இது சம்பந்தமாக சமீபத்தில் கூட மாநில முதல்வருடைய ஸ்பெஷல் செக்ரட்டரி போய் பார்த்துருக்கோம். அது மாதிரி கூட்டுறவுத்துறை செயலாளர் ஜெ ராதாகிருஷ்ணன் அவர்கள் பார்த்தோம், அமைச்சரை பார்த்துருக்கோம், பதிவாளரை பார்த்துருக்கோம். எல்லாம் பார்த்த பிறகுதான் இந்த ஆர்ப்பாட்டம் இங்கே நடக்குது. இதனுடைய அடுத்த கட்டமாக நாங்கள் வேலை நிறுத்தம் உள்ளிட்ட போராட்டங்களில் ஈடுபடுவோம். இதை வந்து மாநில அரசு, குறிப்பாக மாநில முதல்வர் அவர்களுக்கு நேரடியாக தலையிட்டு அந்த செயல்படாத அந்த கூட்டுறவுத்துறை அமைச்சரை செயல்பட வைத்து கூட்டுறவுத்துறை அதிகாரிகளுடைய மெத்தனத்தை களைந்து ஊழியர் பிரச்சனையை தீர்க்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.